நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மாபாத். ஒவ்வொரு ஜும்மாவினுடைய இரண்டாவது உரையிலையும் நடைமுறையில் என்ன விஷயங்கள் இருக்கிறதோ அதைத்தான் பெரும்பாலும் அல்லாஹுடைய தூதர் மக்களிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்மில் பெரும்பாலான மக்கள் தவறுகளுக்கு உட்பட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இறைவன் நமக்கு அதுலேயும் ஒரு வாய்ப்பை கொடுக்குறான். உயிரோடு இருக்கிற காலகட்டத்திலேயே நாம் செய்த தவறுக்கு இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்கணும். இறைவன் விஷயத்தில் தவறு செய்தாலும், இறைவனுடைய காரியத்தில் நாம் தவறு இழைத்தாலும், அந்த இறைவனிடத்தில் கையேந்தி இறைவனிடத்தில் இறைவா நான் செய்த பாவத்திற்காக வேண்டி உன்னிடத்தில் மன்றாடுகிறேன், மன்னிச்சிரு அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் கையேந்தக்கூடிய சூழ்நிலையை மார்க்கம் கற்றுத்தருகிறது. அதே நேரத்தில் மனிதர்களுக்கு மத்தியில் இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது குடும்பத்தில், பொது இடங்களில், உறவினரிடத்தில், நண்பர்களிடத்தில் ஏதோ ஒரு வகையில் நாம் அத்துமீறி இருப்போம், தவறு செஞ்சிருப்போம். அந்த தவறுகளுக்கும் அல்லாஹுடைய தூதர் நமக்கு கற்றுத்தருகிற செய்தி, உயிரோடு இருக்கிற காலகட்டத்திலேயே அதுக்காக வேண்டி அவங்களிடத்துல நீங்கள் மன்னிப்பு கேட்டுருங்க. அவர் மன்னிக்காத வரைக்கும் இறைவன் மறுமையில் மன்னிக்க மாட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் நம்மளிடத்துல பதிவு செய்கிறார். நான் ஒருவருக்கு அநீதி இழைச்சிட்டேன், நான் கௌரவத்தோடு ஒரு ஆணவத்தோடு அவன் என்னை விட பொருளாதாரத்தில் கம்மியாக இருக்கிறான், என்கிட்ட வேலை பார்க்குறான், என்னோட வயசு கம்மி, நான் எப்படி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறது, நான் எப்படி அவரிடத்துல போய் இது பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு ஆணவத்தோடு இந்த உலகத்தில் பெரும்பாலான மக்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு பெருமை, ஒரு ஆணவம், பிறரிடத்துல நாம் செய்தது தவறு என்று தெரிந்துமே அந்த தவறை ஒத்துக்கொள்ளாத பண்புகள் என்பது நம்மில் பெரும்பாலான மக்களிடத்தில் இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அவர் அதை மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் மறுமையில் நம்மளை மன்னிக்க மாட்டான். அப்போ நம்மளுடைய விசாரணையும் அப்படி இருக்கும். யோசிச்சு பாருங்க. அவர் இந்த உலகத்திலேயே நம்மளை மன்னிச்சிட்டாருன்னு சொன்னால் அதை குறித்து மறுமையில் இறைவன் நம்மளிடத்தில் அதை பற்றி கேள்வி கேட்கவே மாட்டான். ஏன்? இந்த உலகத்திலேயே அதுக்குண்டானதை பேசி தீர்வாக்கப்பட்டு முடிஞ்சிருச்சு. மறுமையில் அதை குறித்து இறைவன் அங்கே வைக்கவே மாட்டான். இதை நாம் இந்த உலகத்தில் முடிக்காமல் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன்னு வைங்களேன், மறுமையில் இறைவன் விசாரணை நடத்துகிற பொழுது அவர் நம்மளை இந்த உலகத்தில் மன்னிக்காம மறந்துட்டாரு, நமக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் கையேந்தி விட்டு மறுமையில் நம்மளை சந்திச்சிட்டாருன்னு சொன்னால் அதுலேயும் நாம் பாதிக்கப்பட இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. நம்மளை பெரும்பாலான மக்களை நீங்கள் பார்க்கலாம். ஒருவர் இறந்ததற்கு பிறகு தொழுகையில் அவர் அந்த நேரத்தில் அவரை சுற்றி நிற்கிற மக்களிடத்தில் என்னுடைய தாயார், என்னுடைய தந்தை, சகோதரன், சகோதரி இந்த உயிரோடு இருக்கிற காலகட்டத்தில் யாரையாவது புண்படும்படி பேசியிருந்தா, ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தா அல்லாஹ்க்காண்டி மன்னிச்சிருங்கன்ட்டு அவருடைய உறவினர்கள் அந்த நேரத்தில் கேட்பாங்க. நடைமுறை நம்மளை பல ஜனாசாக்களில் பார்த்துருப்போம். நமக்காக வேண்டி பிறர் கேட்பதை விட நாம் நமக்காக வேண்டி கேட்பதை முந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதை தான் நமக்கு சொல்கிறான். மார்க்கம் அதைத்தான் நமக்கு வழிகாட்டுகிறது. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விஷயத்தில் யோசிச்சு பாருங்க, உயிரோடு இருக்கிற காலகட்டத்திலேயே அதற்கு தங்களுடைய முடிவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. அந்த கௌரவத்தோடு நாம் இருக்கணும், ஆணவத்தோடு இருக்கணும் அப்படின்னு நாம் நினைச்சோன்னு சொன்னால் இந்த உலகத்தில் நாம் முடிஞ்சிடலாம், மறுமையில் அதுக்காக வேண்டி இறைவன் நம்மளை பிடித்து விடுவான். அதையும் யோசித்து நம்மளுடைய வாழ்க்கையை வாழ பழக்கொள்வோம் என்று சொல்லி இந்த ஜும்மாவினுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.